பார்த்தீங்கன்னா ஐம்பொன் bangles லைவ் தாங்க. ஐம்பொன் bangles லைவ் போட்டு நம்ம ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
இல்லை இல்லை, கவர்
உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரைக்கும் ஹீட் அப்சர்வ் பண்ணிட்டு லைட்டாக கலர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். நம்ம வீட்டில் குழம்புக்கு கரைச்சி ஊற்றுறக்கூடிய புளியை வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணுறேன். எவ்வளோ கேப் ஆயிடுச்சு. சாரி சாரிங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்படின்னு மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா pure impon bangle தான். ஐம்பொன் மெட்டலோட தன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடம்போட ஹீட்டை அப்சர்வ் பண்ணிக்கும். உடம்போட ஹீட் அப்சர்வ் பண்ணிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம குழம்புக்கெல்லாம் கரைச்சி ஊற்றுறோம் தெரியுங்களா, அந்த புளி தண்ணியில் நம்ம இந்த க இந்த வளையலை கழுவி யூஸ் பண்ணினீங்கன்னா நல்லா உங்களுக்கு புதுசு மாதிரி பளபளன்னு ஆகிடும். ஐம்பொன் மெட்டலோட தன்மையே அதுதான் உங்களுக்கு. இப்படி எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாழ்நாள் முழுவதும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கே போர் அடிக்கிற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரஃப் யூஸ்க்கு, வீட்டுக்கு போடுறதுக்கு, அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி bangles நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய bangles நம்ம வந்து சேல் பண்ணியிருக்கிறோம். ரீஸ்டாக் பண்ணி ரீஸ்டாக் பண்ணி சேல் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ bangles பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்மக்கிட்ட ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். த்ரீ ஃபிஃப்டிங்கிற ரேட் ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். ஸோ எந்த பேங்கிள் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வந்தீங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலியமாகவே சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் bangle டிசைனில் பார்க்குறக்கு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய டிசைன் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் டைமண்ட் கட்டிங் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக கட்டிங் வச்ச மாதிரி கோல்டு bangle மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ரஃப் யூஸ்க்கு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. அம்பா சமுத்திரம் வந்திருக்கிறீங்களா மேடம்? அம்பா சமுத்திரம்லாம் இருக்கிறாங்க. அம்பா சமுத்திரத்துலேருந்து இன்னும் லாங்காக வரணும் மேடம். வள்ளியூருக்கு வரணும்னா இன்னும் கொஞ்சம் தூரம் வர வேண்டியதாக இருக்கும். இந்த bangle pure impon bangle.
Two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பேங்கிள் இது. பேர் வந்து three fifty rupees. Online payment மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். Two four two six two eight எல்லா சைஸுமே இருக்குது. Pair three fifty rupees. Pair three fifty rupees. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பீஸு இது வந்து கேரளா பேட்டர்ன் பேங்கிள்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த பேங்கிள் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஐம்பொன் bangle வெரைட்டி. இதுவும் உங்களுக்கு two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. pure impon bangle உங்களுக்கு ரஃப்யூஸ்க்கு எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே செய்யாது. ஸோ இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பேர் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து நல்லா திக்காக பண்ணியிருக்காங்க. இந்த பேங்கிள் ஆக்சுவலி வந்து வெயிட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பேங்கிள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பேங்கிள் வெயிட்டாக திக்காக பண்ணியிருக்காங்க. இந்த பேங்கிள் இது மற்ற பேங்கிளை காட்டிலும் நல்ல திக்காக பண்ணியிருக்காங்க. நல்ல திக்காக இருக்குது மேடம் இந்த பேங்கிள். மற்ற பேங்கிளை காட்டிலும் இந்த பேங்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன் bangle design பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் உங்களுக்கு two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஈவன் இந்த பேங்கில் டூ டூ கூட உங்களுக்கு கிடைக்கும். டூ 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 ஃபோரை விட உங்களுக்கு சின்ன சைஸ் வேணும்னா டூ டூ கூட கிடைக்கும். டூ டூ கூட இந்த பேங்கிளில் கிடைக்கும். குழந்தைகளுக்கு வேணாலும் போட்டு விடலாம். டூ டூங்கிறது எப்படின்னா ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செட் ஆகும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். Pair three fifty rupees. Pair three fifty rupees. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாடல் நல்லா திக்காக இருக்குது மற்ற பேங்கில் காட்டிலும். ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். டூ டூலேருந்தே இந்த பேங்கிள் மாடல் போட்டிருக்கோம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பீஸு டிசைன்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேட்டர்ன் இது எப்பயுமே நம்மக்கிட்ட மூவிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள். இந்த பேங்கிளில் two six and two eight அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிளில் two six and two eight அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ ஃபோர் இல்லை, two six and two eight மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. Pair three fifty rupees. Pair வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
Four fifty. இந்த பேங்கிள் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இது உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் ஹார்ட் பேட்டர்ன், சென்டரில் ஒரு லீஃப் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேட்டர்ன் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three fifty rupees, two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. pure impon bangle. ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எத்தனை வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரே கான்செப்ட் தான், உடம்புல இருக்கிற ஹீட் அப்சர்வ் பண்ணிவிட்டு அது லைட்டாக கலர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். சரிங்களா? அப்படி சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற புளி தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. Four year baby size. Four year baby சைஸ்னால் உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு இருக்காது மேடம். ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு செட் ஆகாதுங்க. Short M S. Next design பார்ப்போங்க. இது வந்து கம்பி பேங்கிள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்கணும். இந்த கம்பி பேங்கிளில் லைட்டாக சின்ன கட்டிங் வச்ச மாதிரி தான் இருக்கும். பிளெயினாக இல்லாமல் ஒரு சின்ன கட்டிங் வச்ச மாதிரி இருக்குங்க. இதில் two four two six two eight உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பேர் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். இதுலேயே பிளெயின் மாடல் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அது எப்பயுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள். அந்த பேங்கிளில் நாங்கள் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னா டூ டூ சைஸ்லேருந்தே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். bangles காட்டுறேன் உங்களுக்கு. இது பிளெயினாக இருக்கக்கூடிய பேங்கிள், பிளெயின் பேங்கிள். இந்த பேங்கிள் நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. ரஃப்யூஸ்க்கு தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். ஒரு பேர் வாங்கிட்டு இன்னும் ரெண்டு பேர்னு சேர்த்து வாங்குறவங்க தான் இருக்கிறாங்க. கை நிறைய போடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு த்ரீ பேர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு கையிலையும் மூணு மூணு வளையல் போடலாம். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் இந்த பேங்கிளோட வளையல். திட்டத்தட்ட இரநூறு வளையலுக்கு மேலேயே நான் சேல் பண்ணியிருப்பேங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீஸ். ஆக்சுவலி வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் கண்ணாடி வளையலெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்ணாடி வளையல் கூட இந்த கம்பி வளையல் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிறைய பேர் வந்து கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுறவங்க இருப்போம். பார்த்தீங்கன்னா வந்து சிகப்பு வளையல், பச்சை வளையல்னு யூஸ் பண்ணுவோம். அந்த கண்ணாடி வளையலோட இதை வந்து பார்டர் பேங்கிளாக வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து டூ டூ சைஸ்லேருந்தே இருக்குது. பேர் இரநூத்தம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. டூ டூ சைஸ்லேருந்தே இருக்குது. Two two, two four, two six, two eight, two eight வரைக்கும் இந்த பேங்கில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணி பண்ணி விற்றுட்டே இருப்போம் இந்த பேங்கில். ஸோ யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. கையில் வந்து நீங்கள் அந்த நான் சொல்கிற மாதிரி கண்ணாடி பேங்கிள்லாம் வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி இதை பார்டர் பேங்கிளாக போட்டு போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நம்ம கடையில் அது அதுக்காகவே வாங்குவாங்க இந்த பீஸை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள், இது வந்து கோல்டோட டிட்டோ பேட்டர்ன், பிளெயினாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு two four two six two eight எல்லா சைஸுமே கிடைக்கும். Two four two six two eight எல்லா சைஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Telangana courier available madam. Take screenshot and send me in WhatsApp number. All over the world we are sending. Two four two six two eight all sizes available. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேங்கிளோட price three fifty plus shipping. Three fifty plus shipping. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Next bangle star design. இந்த பேங்கிள் திக்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. திக்னஸ் ரொம்ப நல்லா இருக்கு. No madam, shipping charge extra. Star bangle for Telangana shipping charge will be hundred rupees madam. Star bangle two four two six two eight all sizes available. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
இந்த கல் மாலை மாதிரி வருமா?
கல்லு மாலை.
ம்.
அது அது மேலே இருக்கு.
இந்த மாதிரியா?
இப்படி இல்லை, எனக்குலாம் அதில் டாலர் போட்டிருக்கலாம், அதில் ஸ்டோன் வச்சு அந்த லாஸ்ட்.
இருங்க, நடுத்த
அதில் ஹாரம் வேணுங்களா?
ஆ, அது ஆரமா?
அந்த அது ஷார்ட்டாக இருக்கும்.